ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் வாயில் வச்ச உடனே கரையிற மாதிரி ஒரு சூப்பரான அல்வா ரெசிபி பார்க்க போகிறோம். இது கிட்டத்தட்ட நமக்கு திருநெல்வேலி அல்வா டேஸ்ட்லேயே தான் இருக்கும். வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி அளவுகள்லேயே செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டான அல்வா நம்மளும் வீட்லேயே செய்ய முடியும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். ஒரு கிளாஸ் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். ஒரு கிளாஸ் கோதுமை மாவுக்கு அதே கிளாஸ் அளவில் 2 கிளாஸ் சர்க்கரை, 3/4 கிளாஸ் நெய் எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவை வந்து தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவுக்கு வந்து 5 கிளாஸ் தண்ணி சேர்க்கணும். நீங்கள் கப்பில் மெஷர் பண்ணி எடுத்தாலும் எந்த கப்பில் மாவை மெஷர் பண்ணி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தண்ணி சர்க்கரை எல்லாமே அளந்துக்குங்க. இப்போ 5 கிளாஸ் தண்ணியும் ஒரே தடவையில் சேர்க்காம ஃபஸ்ட் 2 கிளாஸ் தண்ணி சேர்த்திட்டு அதை கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுட்டு மீதி 3 கிளாஸை வந்து சேர்த்திக்கலாம். ஏன்னா ஒரே தடவையில் எல்லா தண்ணியும் சேர்த்திட்டோம் அப்படின்னா நல்லா கரைக்க முடியாது. இப்போ இந்த மாதிரி கட்டி இல்லாமல் ஃபுல்லாக வந்து கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் நம்ம 3/4 கிளாஸ் நெய் எடுத்தோம் இல்லையா, அந்த நெய்யிலிருந்தே 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்தி முந்திரியை வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். முந்திரியை வறுத்ததை தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ அந்த நெய் இருக்கிற அதே கடாயில் வந்து நம்ம கலக்கி வச்ச கோதுமை மாவு வந்து சேர்த்திக்கலாம். கோதுமை மாவை சேர்த்துனதுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சு தொடர்ந்து கலரி கொடுத்துட்டே இருக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலரணும் அப்படின்னா சீக்கிரம் கெட்டியாயிரும், நமக்கு டேஸ்ட் அந்த அளவு இருக்காது. லோ ஃப்ளேமில் வச்சு கலரிட்டே இருக்க கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாகிட்டே வரும். மாவும் வந்து நல்லா வெந்திருக்கும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட் வந்து கடையில் கிடைக்கிற மாதிரி அல்வா டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த அளவுக்கு கெட்டியானதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்ச சர்க்கரையை சேர்த்திக்கலாம். 2 கிளாஸ் சர்க்கரையில் நான் 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து கேரமல் பண்ணுறதுக்காக. ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்திக்கலாம். அப்போ தான் இனிப்பு வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். நம்ம கேரமல் வந்து கண்டிப்பாக செஞ்சு சேர்த்தணும். அப்போ தான் இந்த ரெசிபிக்கு வந்து நல்ல கலரும் டேஸ்ட்டும் கிடைக்கும். நம்ம இந்த அல்வாக்கு வந்து எந்த ஒரு ஃபுட் கலரும் சேர்க்க போகிறதில்ல. இப்போ இன்னொரு அடுப்பில் கேரமல் ரெடி பண்ணிக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரைக்கு 1 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்திட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு தொடர்ந்து கலரி கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த கலர் வந்து கிடைக்கும். நல்லா டார்க் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் கலரி கொடுத்துட்டே இருக்கணும். ரொம்ப கருக விட்டுறவும் கூடாது. ஏன்னா ரொம்ப கருகிடுச்சுன்னா அதோட டேஸ்ட், அல்வாவோட டேஸ்ட்டே வந்து மாறிடும். இந்த கேரமல் சேர்த்தணும் அப்படின்னா தான் நமக்கு வந்து கலரும் நல்லா கிடைக்கும், டேஸ்ட்டும் கடையில் கிடைக்கிற அல்வா டேஸ்ட்டே நிச்சயமாக கிடைக்கும். இப்போ இந்த கலர் வந்ததுக்கு அப்புறமா இதை எடுத்து நம்ம கோதுமை மாவில் வந்து சேர்த்து கலர ஆரம்பிச்சிடணும். இப்போ இந்த கேரமல் வந்து நம்ம மாவில் சேர்த்திட்டு மாவை வந்து நல்லா கலரி கொடுத்துக்கலாம். இப்போ இதை சேர்த்தி கலரும் போதே தெரியும் நமக்கு வந்து கலர் வந்து நல்லா மாறி வரும்.
இப்போ நம்ம எடுத்து வச்ச நெய்யை வந்து 2 தடவையாக ஊற்றி கலரி கொடுத்துட்டே இருக்கலாம். இந்த அல்வா செய்யறதுக்கு வந்து நம்ம பயக்காமல் தைரியமாக செய்யலாம். இது ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். எந்த ப்ராப்ளமும் வராது, எந்த கட்டியும் சேராது. ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இது செய்யறதுக்கு வந்து நமக்கு ஒரு half an hour எடுக்கும், 30 நிமிஷம் எடுக்கும். அரை ஸ்பூன் ஏலக்காய் சேர்த்திக்கலாம். இது வந்து நல்லா டார்க் ப்ரௌன் கலராக மாறும், நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும். இந்த கண்டிஷன் வர வரைக்கும் நம்ம வந்து கலரிட்டே இருக்கணும். அரை மணி நேரத்தில் நம்ம வந்து கலரி எடுத்துடலாம். இப்போ நம்ம வறுத்து எடுத்து வச்ச முந்திரியை சேர்த்து கலரி எடுத்தோம்னா நம்மளோட அல்வா வந்து ரெடி ஆயிரும். கடையில் கிடைக்கிற மாதிரி நமக்கு வந்து சாஃப்டான டேஸ்டியான அல்வா வந்து நம்மளால் வீட்லேயும் செய்ய முடியும். அவ்வளோதான், நம்மளோட அல்வா ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இந்த அல்வா வந்து உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you.